ரொம்ப மோசம். அதுக்காகத்தான் நயன்தாரா 100 கோடியில் வீடு கட்டினாரா? ஓவரா பேசிய சேகுவேரா. நடிகை நயன்தாரா சில ஆண்டுகளுக்கு முன் போயஸ் கார்டனில் ஒரு வீட்டை வாங்கியிருந்தார். அந்த வீட்டை தற்போது இடித்துவிட்டு தமது விருப்பப்படி அழகாக வடிவமைத்து ரசித்து ரசித்து வீடு கட்டி வருகிறார். கிட்டத்தட்ட 7000 சதுர அடியில் ஏறத்தாழ ரூபாய் 100 கோடி ரூபாய் செலவில் 3 தளங்களுடன் ஸ்டூடியோ போன்று வீட்டை கட்டியிருக்கிறார். இந்த வீடு குறித்து பத்திரிகையாளர் சேகுவேரா யூடியூப் தளம் ஒன்றில் பேசியிருக்கிறார். அதில் தமிழகத்தில் பிரபலமாக இருந்த அனைத்து ஸ்டூடியோக்களும் இப்போது அபார்ட்மெண்ட்டாகவும் மருத்துவமனைகளாகவும் மாறிவிட்டன. ஒரு காலத்தில் சிவாஜி கணேசன் தனது வீட்டை பல படங்களுக்கு ஷூட்டிங்கிற்காக வாடகைக்கு விட்டார். அதற்கு காரணம் பண தேவைதான். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வீடு வைத்து அதன் மூலம் ஆதாயம் பெறலாம் என்பதற்காக சிவாஜி கணேசன் தனது வீட்டை படப்பிடிப்பிற்காக வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வருமானம் பார்த்தார். அந்த நோக்கத்தோடு தான் நயன்தாராவும் தற்போது தனது வீட்டை ஸ்டூடியோவாக வடிவமைத்திருக்கிறார். வீட்டை வாடகைக்கு விடும் நோக்கத்தோடு முன்னெச்சரிக்கையாக இந்த முடிவை எடுத்திருக்கிறார். தற்போது நயன்தாரா மூக்குத்தி அம்மன் 2ஆம் பாகத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்திற்கு இப்படி ஒரு வீடு தேவைப்பட்டால் கூட நயன்தாரா தனது இந்த வீட்டை வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக அவர் பணம் சம்பாதிப்பார். அந்த வீட்டுக்காக நயன்தாரா 100 கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கிறார். அந்த முதலீடு செய்ததன் மூலம் ஏதாவது பணம் வர வேண்டுமே என்பதற்காக நயன்தாரா இந்த முடிவு எடுத்திருக்கலாம். பல நடிகைகள் பிரபலமாக இருந்தபோது சேர்த்து வைக்காததால் ஓட்டாண்டியாக இருந்து எதுவுமே இல்லாமல் கடைசி காலத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலை தனக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக நயன்தாரா இந்த முடிவு எடுத்திருக்கலாம். மற்ற படங்களுக்கு இல்லாவிட்டாலும் தான் நடிக்கும் படங்களின் படத்திற்காவது நயன்தாரா இந்த வீட்டை வாடகைக்கு விடுவார். தனுஷ் கூட 150 கோடி ரூபாயில் போயஸ் கார்டனில் வீடு கட்டினார். தற்போது அவர் ஷூட்டிங்கில் தான் அதிக நேரம் இருக்கிறார். அதே போலதான் நயன்தாராவும் 100 கோடியில் வீடு கட்டியிருக்கிறார். அவருக்கு சம்பளமே 20 கோடி வருகிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். இதனால் இவர் இவ்வளவு ஆடம்பரமாக வீடு கட்டியிருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இதெல்லாம் மிகப்பெரிய ஆடம்பரமாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த நடிகர் 100 கோடியில் வீடு கட்டினால் நான் 300 கோடியில் வீடு கட்டுவேன் என்று ஒருவருக்கு ஒருவர் வரும் ஸ்டேட்டஸ் அரிப்புதான் இந்த பிரம்மாண்ட வீடு கட்ட காரணம். வாழ்வதற்கு ஒரு வீடு தேவை, அவ்வளவுதானே தவிர இவ்வளவு ஆடம்பரமான ஒரு வீடு தேவையில்லை. அப்பேற்பட்ட ஜெயலலிதாவிற்கே கடைசியில் 6 அடிதான் மிஞ்சியது. நயன்தாரா உழைத்து சம்பாதித்துதான் வீடு கட்டியிருக்கிறார். அதில் குறை சொல்ல ஒன்றும் இல்லை என்றாலும் இவை அனைத்தும் பணத்திமிரைத்தான் காட்டுகிறது என்று சேகுவேரா அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார்.